வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் Astro Arjun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய ஜோதிட கருத்துக்கள் நிறைந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எந்தவித மூட நம்பிக்கையிலும் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இந்த ரெண்டு ஆண்டுகள் எத்தகைய ஒரு பலாபலங்கள் நிறைந்த ஒரு ஆண்டுகளாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்கிறது கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. இப்போ பாத்தீங்கன்னா two thousand twenty five March April மாதத்துல பாத்தீங்கன்னா மூன்று மிகப்பெரிய பயிற்சி நடக்குது. ஒன்னு வந்து sani peyarchi, அப்புறம் ராகு கேது பயிற்சி, அப்புறம் guru peyarchi. மூன்று ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, ராகு, கேது, குரு நாலு கிரகமும் பயிற்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏப்ரல் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல மாற்றமாகவும் சாதகமற்ற மாற்றமாகவும் நிறைய பேத்துக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்கும். குறிப்பா ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா எப்பவுமே கோச்சார ராசி வச்சுதான் செயல்படும், தசாபுக்திகள் வந்து லக்னம் வச்சு செயல்படும். ஸோ அந்த அடிப்படையில சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கொஞ்சம் ஆவலா பார்த்துட்டு இருப்பீங்க. Two thousand twenty three twenty ஃபோர்ல பாத்தீங்கன்னா ஏழுல சனி, பத்துல அதிகமாக குரு, இரண்டாம் இடத்துல ராகு கேது இருந்து பண விஷயத்துல வந்து ஒரு முடக்கத்தை கொடுத்து கைக்கு வந்தது வாய்க்கு வரவே இல்லையேங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது வந்து சில பிரச்சனைகள் கொடுத்தது. ஆனாலும் குரு பார்வையினால கடைசி ஒரு நாலு மாதமாக சில பெனிஃபிட்ஸ் கொடுத்திருப்பார். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ஏப்ரல் அப்ப எத்தகைய ஒரு மாற்றம் வருதுன்னு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்த சனி ராசியவே பார்த்து பங்குதாரர்கள், நண்பர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள் அதுல வந்து ஒரு சில இஷ்யூஸ் கொடுத்துட்டு இருந்த சனி எட்டாம் இடத்துக்கு மாறுகிறார். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப்ல பெட்டரா இருக்கும். பார்ட்னர்ஷிப் விஷயங்கள் இது வரைக்கும் இருந்த ஒரு கருத்து வேறுபாடு, சில விஷயங்கள் சரியில்லைங்கிற விஷயங்கள் கொஞ்சம் சரியாகும். ஆனா எட்டாம் வீடு என்று சொல்லப்படுகிற இடத்துக்கு போவது பாத்தீங்கன்னா அஷ்டம சனி என்று சொல்லப்படுகிற விஷயம் வந்து சிம்மராசிக்காரர்கள் ஸ்டார்ட் ஆகுது. கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியிலிருந்து நீங்குறாங்க, சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனிக்குள்ள போறாங்க. ஸோ இது எப்படி வரும்னா பெரிய ஒரு பயப்படுற அளவுக்கு இருக்காது. ஏன்னா கடகராசிக்கு அஷ்டம சனி தான் பயங்கர பாதிப்பு கொடுக்கும். ஏன்னா ஒரு சனி ஆட்சி பட்டத்தோட போய் கும்பத்திலே ஆட்சி பெறுகிறார். பட் இப்ப சிம்மராசிக்கு அஷ்டம சனி வரும்பொழுது எப்பவுமே குரு வீட்டுக்கு தான் வந்து சனி போய் சிம்மராசியை வந்து பாதிக்க போறார். ஸோ குருவோட வீட்டுல போய் சனி போகிறது வந்து அவ்வளோ ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. சனி ஆட்சி பலத்தோடு இருந்து கடகராசி கொடுக்கக்கூடிய பாதிப்பு கம்பேர் பண்றப்போ ஒரு பாதி தான், ஐம்பது சதவீதம் தான் பாதிப்பு இருக்குங்கிறது தான் வந்து ஜோதிட கருத்து. ஸோ அந்த அடிப்படையில சிம்மராசிக்காரங்க ரொம்ப பயப்பட வேண்டாம். என்னடா அஷ்டம சனிக்குள்ள போக போறோமா, என்னென்ன ஆக போகுது, ஆல்ரெடி இப்பவே சில பிரச்சனைகள் இருக்கு, இன்னுமே பிரச்சனை அதிகமானா தாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க பயப்படுவீங்க, தேவையில்லை. எது மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்குங்கிறத நான் சொல்றேன் பாருங்க. குரு பாத்தீங்கன்னா அதே சமயத்துல பத்துல இருக்கக்கூடிய குரு பதினொன்னாம் இடத்துக்கு மாறுறது அருமையான விஷயம். அதுல பதினோராம் இடத்துக்கு போய் ஏழாம் இடத்துக்கு ராகு மாறாரு பாருங்க, ராகு பார்க்க போறாரு. சோ பங்குதாரர் மூலமாக வெளிநாட்டுக்காரர்களோட சில நீங்க யாரோட வந்து அசோசியேட் ஆயிருக்கீங்க பிசினஸ்ல அப்படிங்கிறவங்களோட நல்ல லாபங்கள் வரும், ஒரு அருமையான ஒரு பிராப்தங்கள் கிடைக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்து சனி உங்களுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா சில மறைமுகமான சில இன்கம்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணுவார். ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் போயிட்டு இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கு வேணுங்கிற தெரப்பி எடுத்து அதுக்கு வேணுங்கிற சில ஆப்ரேஷன் சர்ஜரி தேவை அப்படின்னா அது பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நிறைய டிராவலிங் கொடுப்பார். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா பண விஷயத்துல வந்து ஓரளவுக்கு ரிலீஃப் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ராசிக்குள்ளேயே வந்துட்டார். ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து அடுத்த லெவல் ஆஃப் பிளானிங்க்கு தேவையான சில விஷயங்கள் போட்டு மண்டையை குழப்பிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பணம் விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஏன்னா பதினொன்றாம் இடத்துக்கு குரு வந்தனால இது வரைக்கும் நீங்க ஒரு விஷயத்தை விற்கலாம், ஒரு வர வேண்டிய பணம் வரமாட்டேங்குது, ஒரு விஷயம் நம்ம ரெண்டு வருஷமா ட்ரை பண்றோமே, அது நடந்தா பாதி பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கையேறும். ஏன்னா குரு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது அற்புதமான விஷயம். மறைமுக இன்கம், போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் காசாக்குறது, மானிட்டைஸ் பண்றது, லிக்விடேட் பண்றது, ஒரு ப்ராப்பர்ட்டியை செல் பண்ணி ஒரு அமௌண்ட் எடுத்து அதுல சில பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை வசதிப்படுத்திக்கிட்டு அடுத்த பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டுக்கு இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் பரிபூர்ணமா செய்யக்கூடியது. ஏன்னா பதினொன்னாம் இடம் வேலை செய்யுது, எட்டாம் இடம் வேலை செய்யுது. குறிப்பா வந்து சனி திசை போயிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நான் சொல்ற பலன் அதிகமா வேலை செய்யும். அதே சமயத்துல ராகு ஏழாம் இடத்துல வந்தாலும் பெரிய ஒரு பிரச்சனை இல்லை, குருவின் பார்வை பெற்று விடுகிறார். ஏன்னா குருவும் ராகு பயிற்சிக்கு அடுத்த சில வாரங்களே நடக்குது. ஸோ அருமையான ஒரு விஷயம் தான். ஆனா பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் சிம்மராசிக்காரங்க வந்து ஒரு வேற விதமான ஒரு பிரச்சனைகள் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அதுல சில பிரச்சனைகளுக்கு சால்வ் ஆகி அடுத்த நட கட்ட நடவடிக்கைக்கு வேணுங்கிற சில முயற்சிகள் எடுப்போம். அந்த முயற்சிகள் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கேங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி வந்து கொஞ்சம் எல்லாமே ஸ்லோவா தான் நடக்கும். அதுல நிறைய கத்துக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அஷ்டம சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கை second innings of your life starts. எப்படி கடகராசிக்காரர்களுக்கு அமைச்சதோ அதே மாதிரி உங்களுக்கு அமைக்க போகுது. அதுக்கு வேணுங்கிற பல மாற்றங்கள் செய்வீங்க. உங்களோட ஹெல்த் விஷயமா, உங்களோட உறவுகள் விஷயமா, பிசினஸ் விஷயமா, வேலை விஷயமா நிறைய மாற்றங்கள் வரும். வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்பு உள்ளவர்களுக்கு வந்து போவீங்க. ஏன்னா எட்டா எட்டாம் இடத்துக்கு சனி வரும்பொழுது வீட்டு விட்டு போய் கொஞ்சம் ஃபுட்டு அந்த இருக்கக்கூடிய ஏரியா பொறுத்து நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய அமைப்பு இருக்கு. அதுவும் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் அஷ்டம சனியோட ஒரு பலாபலன்கள் தான். ஸோ எப்பவுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில போய் சோசியல் லைஃப்ல இருந்து கொஞ்சம் வெளியில போய் கொஞ்சம் கடுமையா உழைத்து கொஞ்சம் மன இறுக்கமாக ஒரு பெரிய ஒரு வெற்றி பெற முடியாமல் பட் உள்ளூர நம்ம அதிகமா உழைக்கக்கூடிய ஒரு டைம் தான் பாத்தீங்கன்னா அஷ்டம சனி. அதனால வெளியில வந்து வெற்றியாளரா நம்ம காமிச்சிக்க முடியலனாலும் ஃபியூச்சர்ல வர ஒரு வெற்றிக்கு நீங்க இப்ப செய்யக்கூடிய அமைப்பு தான் வந்து ஒரு மூல காரணமாக அமையுங்கிறத நீங்க குறிப்பா பாத்துக்கணும். ஸோ எல்லாமே வந்து மாற்றங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. அதுல இந்த நாலு கிரகங்கள் மாற்றம் வந்து சில விஷயங்கள் நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுத்து வரவேண்டிய பணம் வந்து அது மூலமா இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த லெவல் போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல இப்போ சில எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல கொஞ்சம் ஸ்டக் ஆகி போன வருஷம் ஆகக்கூடிய பிசினஸ் ஆகலையே, கொஞ்சம் வந்து ட்ரையா இருக்கு, கொஞ்சம் வந்து வருமானம் குறையுது, கொஞ்சம் டைட் ஆகிற மாதிரி கொடுப்பார். ஏன்னா நம்ம அபிவிருத்தி பண்ணணுங்கிற மாதிரி எண்ணங்கள் வந்து சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் சுபவிரயமா செய்வோம். ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா முக்கியமான சில முடிவுகள், முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் இந்த டைம்ல பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்க நினைக்கிற வேகத்துல அது ரிட்டர்ன்ஸ் வராது. மாணவர்களும் பாத்தீங்கன்னா நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும், ஈஸியா வந்து மறந்துடுவாங்க. ஒரு ஹண்ட்ரடுக்கு ஒரு நைன்டி, நூத்துக்கு ஒரு தொண்ணூறு வாங்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு எண்பது மார்க் வாங்குறது தான் அவங்களுக்கு நிதர்சனமா இருக்கும். ஏன்னா அந்த லாஸ்ட் மினிட்ல அவங்களுக்கு சில பெர்ஃபார்மன்ஸ்ல பண்ண முடியாத அமைப்பு இருக்கும். ஏன்னா அந்த அஷ்டமனி தாக்க தாக்கத்தினால பாத்தீங்கன்னா அவங்களுடைய பெஸ்ட் கொடுக்க முடியாது. ஸோ அதெல்லாம் பார்த்து உடம்பு மனசு எல்லாமே கொஞ்சம் பொறுமையா இருந்து உடத்தையும் கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு மனசு இருக்கக்கூடிய சஞ்சலங்கள்லாம் நீக்கி கொஞ்சம் பொறுமையா இருந்து விவேகமா இருந்து ஜெயிக்கக்கூடிய காலமே ஒழிய எடுத்தமா கவுத்தமான்னு போய் தைரியமா இறங்கி ஜெயிக்கக்கூடிய காலங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு இல்லை. பொறுமை அதிகமாக தேவை. பட் நீங்க செய்யக்கூடிய முயற்சி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல தான் இருபத்தி ஏழுல வந்து ஒரு அருமையான ஒரு வெற்றியா கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ அஷ்டம சனி நம்ம பயப்பட வேண்டாம். அதே சமயத்துல எதுவுமே வந்து எடுத்தமா கவுத்தமான்னு செய்யாமல் ஒரு ஒரு விஷயமும் தீர ஆராய்ந்து பொறுமையாக செய்ய வேண்டிய அமைப்பு இருக்கு. இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீ என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, என்ன தசாபுக்திகளை போயிட்டு இருக்கு, அந்த தசாபுக்தி அந்த லக்னத்துக்கு நல்ல யோகமான தசைகளா, கோச்சார அமைப்புல வந்து வச்சு பார்க்கும் பொழுது அந்த கிரகமும் இந்த தசாபுக்திகளும் எந்த ஒரு கனெக்ட் வருதுங்கிறதெல்லாம் பார்த்து தான் துல்லியமான பலன்கள் கொடுக்க முடியும். இது பொதுவான பலன்கள். வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில இந்த ஒளி தத்துவம் எப்படி நம்ம கர்மா, பூர்வ ஜென்ம கர்மா வந்து நம்மளோட வாழ்க்கையில சம்பவங்களாக, சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் எப்படி உருவெடுக்கிறதுங்கிறது துல்லியமாக நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு எத்தகைய ஒரு ஆண்டாக வரப்போகிறது, ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த வீடியோஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு முதல்ல எப்போ பெயர்ச்சி ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா கன்னியில கேது இருக்கிறார், ராசிக்குள்ளேயே கேது இருக்கார், ஏழாம் இடத்துல ராகு இருக்கார், ஆறாம் இடத்தில் சனி இருக்கிறார், குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கார். இப்ப நம்ம பேச அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரைக்கும் இத்தகைய ஒரு கிரக நிலைகள் உண்டு. இருபத்தஞ்சு மார்ச் எண்டு ஏப்ரல் மாதம்னா பாத்தீங்கன்னா மூன்று பெயர்ச்சிகள் நடக்கிறது. guru peyarchi, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி. ஸோ அத்தகைய ஒரு நல்ல தாக்கத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சிகள் வந்து கன்னி ராசிக்கு எப்படி ஒரு பலாபலங்களை மாத்தி கொடுக்க போகுது, எப்படி உங்க வாழ்க்கை மாறப்போகுது, எது மாதிரி ட்ரெண்ட் மாறப்போகுதுன்னு பார்க்கும் பொழுது சனி வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து கொஞ்சம் குளிர் காஞ்சிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்கள், அதாவது பெரிய பிரச்சனைகள் இல்லாமல், வம்பு வழக்குகள் இல்லாமல், தொல்லைகள் இல்லாமல் இருந்தவர்களுக்கு ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற கேந்திரம், ஒரு மெயினான ஏரியாக்கு முக்கியமான ஒரு கேந்திர பாவத்துக்கு போகிறார். யாரு? சனி பகவான். சோ ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற பாவம் என்ன? பங்குதாரர்கள், நண்பர்கள், உங்களுடைய கிளையண்ட்ஸ், கொலீக்ஸ், அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களோட சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை, நண்பர்கள், அவங்க குரூப்பு, அவங்க கிளாஸ்மேட்ஸு, அது எல்லாம் குறிக்கக்கூடியது ஏழாம் இடம். அதே சமயத்துல கல்யாணம் செய்தோம்னா ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கும் ஆணும், அதாவது மனைவிக்கு கணவன், கணவனுக்கு மனைவியும் ஏழாம் இடத்தை குறிக்குது. ஸோ இந்த முக்கியமான பாவம் வாழ்க்கையில நம்ம யாரை சந்திக்கிறோம், அன்றாட வாழ்க்கையில கவனிக்கக்கூடிய அந்த நபர் ஏழாம் இடத்தில் சனி பகவான் போகிறார். பட் குருவோட வீட்டுக்குள்ளதான் போறார். ஏழாம் இடம் வந்து நம்ம தவறான வீடு இல்லை. சரி, ஏழாம் வீட்டுல இது வரைக்கும் ராகு இருந்து திருமண தடைகள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள்லாம் கொடுத்துட்டு இருந்தவர் ஆறாம் இடத்துக்கு வருகிறார். சோ அந்த அமைப்பு பாத்தீங்கன்னா ஆறுல ராகு, பன்னெண்டுல கேது அப்படிங்கிற ஒரு அமைப்பு எப்படி மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கும்னா, சனி ஆறுல இருந்து ஏழுக்கு போயிட்டார், ராகு ஏழுல இருந்து ஆறுக்கு வந்திருக்கிறார். ரெண்டுமே பாவகரங்க தான். பட் இருந்தாலும் வித்தியாசங்கள் வரும். எப்படின்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். சில கடன், நோய், வம்பு வழக்கெல்லாம் கொஞ்சம் குறையும். சனி எப்படி கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாரோ அதே மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். ஆனா ஏழாம் இடத்து ஆக்டிவிட்டி அதிகமாயிடும். எது மாதிரி கொடுக்கும் அப்படின்னா, அந்த பங்குதாரர்கள், நண்பர்கள், மனைவி, கணவன், திருமணஸ்தானத்துல வந்து சனி வருவது பாத்தீங்கன்னா சில தடைகளை கொடுக்கும். எப்படின்னா சில பிரச்சனைகளும் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக நீங்க வந்து சிலது கையாள வேண்டும். ஏன்னா கேது பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். குரு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்க குரு ராசியை பார்க்காம பத்தாம் இடத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஸோ குடும்பத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய, கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா அந்த சனி ஏழாம் இடத்துக்கு வர்றது பாத்தீங்கன்னா முதல் ஒரு வருஷத்துக்கு அவ்வளோ அன்னோனியமும் அவ்வளோ நல்ல ஒரு கனெக்டும் கொடுக்காமல் சில கருத்து வேறுபாடுகள், சில பிரச்சனைகள் கொடுப்பார். ஸோ அது மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. பட் பொதுவாக பார்க்கும் பொழுது குரு ராசியை பார்க்கும் பார்க்காம குரு இரண்டாம் இடத்தை பார்ப்பது பண விஷயத்துக்கு, பண போக்குவரத்துக்கு, பேச்சு மூலமா வேலை தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பலன் தான். அதுல வந்து மாற்றமே இல்லை. ஸோ அது பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல குரு வந்துட்டாரு, அது ஆச்சு இது ஆச்சுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. பத்தாம் இடத்துல குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், நாலாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது இடம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, தாயார் சம்பந்தப்பட்டதுல நல்ல விஷயங்கள் பார்க்கலாம். ஏன்னா தன் வீட்டை தன்னே பார்க்கிறார் குரு, அது அருமையான அமைப்பு. அதே சமயத்துல ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கறதுனால நம்ம பெரிய ஒரு ஆறாம் இடத்து வேலையை வந்து சாதகம் இல்லாத பலன்கள் செய்யாமல் கடனால கொஞ்சம் ஜெயிப்பது, கடன் மூலமாக கொஞ்சம் வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் லாபங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, அது மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் கொடுக்க தான் செய்யறாரு. ஸோ இது எப்படின்னா எப்படி பார்க்க போறோம்னா, இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து சில விஷயங்கள் பாசிட்டிவா நடந்து இன்னொரு சில விஷயம் முயற்சிகள் எடுக்கும்பொழுது அதுல சில தொய்வுகளும் சில முயற்சிகளுக்கு வந்து கொஞ்சம் உடனே பலன் வராமல் கொஞ்சம் இழுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு பலாபலங்கள் நிறைந்த ஒரு ஆண்டுகளாக தான் கன்னிராசிக்கு வருது. இதுவரை ஒரு வருடமாக ராசிக்குள்ளேயே கேது இருந்து ராசியை விட்டு கேது விலகிறது அருமையான விஷயம். எப்பவுமே ராகு கேதுகள் வந்து ராசிக்குள்ள இருந்து விலகிறது மனக்குழப்பங்கள் குறையும், நம்ம என்ன டைரக்ஷன்ல போடங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும், இன்டர்னல் கான்ஃபிளிக்ட்னு சொல்லுவோம். நம்ம மனசுக்குள்ளேயே நமக்கு சில முரண்பாடான எண்ணங்கள், நாம போகிறது கரெக்டா, டவுட்டு, செல்ஃப் டவுட், இது எல்லாமே நீங்கி ஒரு நேர்கோரான எண்ணங்களை போகக்கூடிய அமைப்பு கொடுக்க தான் செய்யுது. அந்த அமைப்புல கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த sani peyarchi, ராகு கேது பயிற்சி, guru peyarchi நல்ல அமைப்பு கொடுக்குதுங்க. அதே சமயத்துல ஒரு குறிக்கோள் ஓரியன்டா ஒரு பண வசதியை பெருக்கிக்கிறது, ஒரு முயற்சி எடுக்கிறது எல்லாமே கைகூடக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்களுக்கும் பாத்தீங்கன்னா முதல்ல இருந்த கிளாரிட்டியோட இப்போ கொஞ்சம் பெட்டர் கிளாரிட்டி இருக்கும், ஃபோக்கஸ் இருக்கும், கான்சென்ட்ரேஷன் இருக்கும். இல்லத்தரசிகளுக்கும் பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு பாத்தீங்கன்னா கணவரோட கனெக்ட் பண்ண முடியாம ஒரு கருத்து வேறுபாடோட ஈகோ இஷ்யூஸ்ல இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு, இன்லாஸ், மாமனார் மாமியார்களால சில பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நினைஞ்சு கொஞ்சம் தனித்து பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். ஒரு தனி குடித்தனம் போகிறது அல்லது சில பிரச்சனைகள் விலகிறது, தேவையில்லாதவங்க வந்து வாழ்க்கையை விட்டு விலகி போயிட்டாங்க, பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி அதே நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கம்பேர் பண்றப்போ இருபத்தஞ்சு இருபத்தாறு ஃபார் பெட்டரா வரக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி தசாபுக்தியில போயிட்டு இருக்கு வச்சு நம்ம துல்லியமான பலன்கள் எடுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.